அஸ்ஸலாமு அலைக்கும். AR KITCHEN TAMIL சமையலுக்கு ஆதரவு கொடுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். AR KITCHEN TAMIL சமையலில் மீன் கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து மீன் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு 7 வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கணும். நம்ம வந்து மீன் வந்து 1.5 கிலோ எடுத்துருக்கோம். 7 வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை, ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு 5 தக்காளி, ஒரு மிளகுத்தூள், ஜீரகத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காஷ்மீர் மிளகாத்தூள், உப்புத்தூள், ரெட் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், லெமன் ஜூஸு எல்லாத்தையும் வச்சு நம்ம செய்ய ஆரம்பிச்சிடுவோம். பச்சை மிளகா ஒரு 11 பீஸ் எடுத்துருக்கோம். அப்புறம் ஆயில் இப்போ செய்ய ஆரம்பிச்சிடும். அடுப்பை பற்ற வச்சு சட்டி வச்சாச்சு. ஆயில் ஊற்றுவோம். ஆயில் ஊற்றியாச்சு. பட்டர் போடுவோம். பட்டர் நல்லா கரையிட்டோம். நீங்கள் ஆயிலில் வேணாலும் செய்யலாம், பட்டரில் வேணால் போட்டு செய்யலாம். நான் வந்து ஆயில் கொஞ்சம் பட்டர் கொஞ்சம் போட்டிருக்கேன். ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயம் போடுவோம். வெங்காயம் போட்டாச்சு. போட்டு நல்லா வதக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்குற வரையும் வதக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா போட்டுக்குவோம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, காஷ்மீர் மிளகாத்தூள் 2 ஸ்பூன், 1 2 அரை ஸ்பூனு, உப்புத்தூள் 2 ஸ்பூனு, 1 2, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 2 ஸ்பூனு. எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்குவோம். அப்புறம் பச்சை வாசனை போகிறதெல்லாம் நல்லா வதக்கிக்குவோம். நல்லா வதங்கிடுச்சு. வந்து பச்சை மிளகா போடுவோம், புதினா, மல்லி இலை இதெல்லாம் போட்டு நல்லா ஒன்றா வதக்குவோம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சம் லெமன் ஜூஸ் ஊற்றுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணுவோம்.
மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தக்காளி போடுவோம். தக்காளி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். தக்காளி நல்லா வேகட்டும், மூடி வைப்போம். வந்து ஓப்பன் பண்ணுவோம். நல்லா மசிஞ்சு ரெடி ஆகிடுச்சு. இடையில நான் 2 ட்ரிப்பு திறந்து கிண்டி விட்டுருந்தேன். நல்லா மசிஞ்சு நல்லா ரெடி ஆகிடுச்சு. நம்ம அடுப்பு வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வைக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மீன் போடுவோம். லோ ஃப்ளேமில் வச்சாச்சு. நம்ம மீன் போடுவோம். எல்லா மீனையும் போட்டுக்குவோம். எல்லா மீனையும் போட்டாச்சு. அப்படியே எல்லா மீனையும் நல்லா அமுக்கி மசாலா ஏறுற அளவுக்கு நல்லா அமுக்கி விடுவோம். நல்லா ஏறட்டும். அப்படியே ஒரு 20 நிமிஷத்துக்கு மூடி வச்சுருவோம். லோ ஃப்ளேமில் வச்சு 20 நிமிஷம் கழித்து நம்ம பார்ப்போம். 20 நிமிஷம் மூடி வச்சோம். திறந்து பார்ப்போம். 20 நிமிஷம் ஆச்சு. கிண்டி விடுவோம். நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம புதினா போட்டாச்சு. மல்லி இலை தூவி விடுவோம். இன்னும் ஒரு 10 நிமிஷம் மூடி வைப்போம். 10 நிமிஷம் கழித்து ரெடி ஆகிடும். 10 நிமிஷம் அப்படியே மூடி வைப்போம். இப்போ 10 நிமிஷம் ஆச்சு. பண்ணிடுவோம். ஓப்பன் பண்ணி ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுவோம். சுண்டுட்டோம். நான் தண்ணி நிற்கிறது கொஞ்சம் சுண்டணும். அப்போ தான் வந்து மீன் கிரேவி ரெடி ஆகும். நல்லா சுண்டுட்டோம். தொடர்ந்து ஒரு 10 நிமிஷம் வைப்போம். மீன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நம்மளை ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், AR கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். AR KITCHEN TAMIL சமையலுக்கு ஆதரவு கொடுங்க.